இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மல்லி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மல்லி செடி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இப்படி சட்னி பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 முழு பூண்டு நல்லா உரித்து எடுத்துகிட்டு அதை போட்டுக்கோங்க. 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க, தொலி இல்லாத உளுந்து. இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ 2 துண்டு தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. ரொம்பவே ஆரோக்கியமானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஒரு கட்டு மல்லி செடியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து விட்டுருங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே நல்லா ஒரு சின்ன கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நிறைய போடாதீங்க, புளிப்பாயிரும். லைட்டாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை இப்போ ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், நான் அப்படி தான் வச்சுருந்தேன் இட்லிக்கு. கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியானது. சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்.